கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவங்கள பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். உண்மையாலுமே அவர் நினச்சிருந்தாருன்னா அவரோட வாழ்க்கை எப்படி தெரியுமா வாழ்ந்துருக்கலாம். அவங்க அப்பா அன்னைக்கே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் வக்கீலாக இருந்திருக்கிறாரு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் பணம் காசுக்கு பஞ்சமே இல்லை. பயங்கரமாக அவங்க அப்பா விளையாடி இருக்கிறாரு பணத்தில். அதே மாதிரி தான் இவரும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் வ உ சி பிறக்கிறாரு. வ உ சி பிறந்து வளரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரியாக வாழ்றாரு. வஉசிங்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பேர், அப்பா பேர், இவர் பேர் சேர்த்து வச்சிருக்கிறாரு. அவங்க தாத்தா பேர் வள்ளிநாயகம், அப்பா பேர் உலகநாதன், பையன் பேர் சிதம்பரம் பிள்ளை. மூணையும் சேர்த்தா வ உ சிதம்பரம் பிள்ளை. நாம இன்னைக்கு அதை சொல்ல வாய் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், அதையும் சுருக்கிட்டோம். வ உ சி வ உ சி வ உ சி அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வ உ சி வளரும் பொழுது அவர் ரொம்ப லக்ஸரியாக வளர்றாரு. அவங்க அப்பா வந்து வக்கீலாக இருக்கிறதுனால இவங்க குடும்பத்தில் பணத்துக்கு பஞ்சமே இல்லை. காசு பணம் துட்டு மணி மணி மணின்னு சொல்லி தான் அவங்க அப்பா இருக்கிறாரு. காசுலேயே குறிக்கோளாக இருக்கிறாரு. இவங்க வீட்டில் நிறையா பணம் விளையாடுது, சந்தோஷமா இருக்கிறாரு. யாரு? வ உ சிதம்பரம் பிள்ளை. அப்புறமேட்டு என்ன பண்ணுறாரு, இவரும் வாத்தியார் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இவங்க அப்பா ஆசைப்படுறாரு. கொண்டு போய் வாத்தியார் வேலையை சேர்த்துறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை எனக்கு வாத்தியார் வேலையில விருப்பம் இல்லை, நானும் வந்து சட்டம் படித்து ஏழை மக்களுக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்றாரு. இதை சொன்ன உடனே அவங்க அப்பா சிரிக்கிறாரு. எதே இந்த மக்களுக்கு போய் நீ நல்லது செய்றியா கண்ணு, நாம நல்லா இருந்தா போதுங்கன்னு வந்து வேலையை பாரு கண்ணுங்கிறாரு. எந்த ஊர்ல அப்பன்னு சொல்லி பையன் கேட்டிருக்கிறான், கேட்க மாட்டாங்க. அவர் என்ன பண்ணிக்கிறாரு, இல்லப்பா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் ஏழை மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு சொல்லிட்டு சட்டம் படிக்கிறாரு. சட்டம் படிச்சு முடிச்சுட்டு வக்கீல் வேலைக்கு வராரு. வக்கீல் வேலைக்கு வந்தோடனே இவர் கையில் எடுத்த கேஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காசு வாங்காம சும்மா பண்ணி கொடுக்குறாரு. அவங்க அப்பா என்ன பண்றாரு, காசு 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 மட்டும்தான் வாழ்க்கை, காசு தான் எல்லாம், பணம் தான் எல்லாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை வ உ சி அவங்க அப்பா உலகநாதன் என்ன பண்றாரு, எல்லா கேஸுக்கும் காசு வாங்கி வாங்கி குவிக்கிறாரு. அவங்க பையன் என்ன பண்றாரு, எந்த கேஸுக்குமே காசு வாங்க மாட்டேங்கிறாரு, சும்மாவே பண்ணி கொடுக்குறாரு. நீங்க வந்தா மட்டும் போதும், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுக்குறாரு. இவர் எடுத்து நடத்தக்கூடிய கேஸ் எல்லாம் ஏழை மக்களுடைய கேஸ் தான் எடுத்து நடத்துறாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில ஆஹ் துணை நீதிபதிகள் இருக்கிறாங்க இல்லையா, சப் ஜட்ஜஸ், அவங்களுடைய ஊழல் வழக்கெல்லாம் எடுத்து விசாரிச்சு அதில் ஆதாரம்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இவரு வக்கீலு, இவரு வக்கீலு ஜட்ஜியோட ஊழல் வழக்கு எடுத்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இவர் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய கோரல் மில்லு, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப அந்த வேலை பெரிய கோரல் மில் தான், வெள்ளைக்காரன் கம்பெனி. அந்த மில்லில் வேலை செய்யக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப அடிமையாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணுங்கிற நோக்கத்தில் அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. நீங்கள் எதுக்கு இப்படி செக்கு மாடு மாதிரி வேலை செய்கிறீங்க, வெள்ளைக்காரன் சொன்னா நீங்கள் செய்யணும்னு அவசியமே கிடையாது, ஒரு சட்டமே சொல்லுது இவ்வளோ நேரம் தான் வந்து உழைக்கணும்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏன் டைம் இல்லாமல் வேலை செய்கிறீங்க, சம்பளம் கம்மியாக வாங்குறீங்க நீங்கள் வந்து சட்டத்துக்கு எதிராக போராடுங்க, சட்டத்துக்கு ஆதரவாக சட்டத்தில் போய் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, முறையீடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஏழை மக்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, படிப்பறிவு இல்லாத மக்கள். அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, சாமி நீங்கள் சொல்கிறீங்க அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, என்ன பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லுங்கங்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, நீங்கள் ஆயிரம் பேர் இருக்கிறீங்களா, ஆயிரம் பேரும் வேலை நிறுத்தம் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்களே இறங்கி வருவாங்கங்கிறாங்க. உடனே அந்த மக்கள் என்னங்கிறாங்க, எங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுங்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சாப்பாடு தானே நான் தானே, எங்கள் அப்பா நிறையா சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு, எப்படி நான் தான் சும்மா வேலை செய்கிறேன், ஃபீஸ் வாங்காமல் காசு வாங்காமல் நான் தான் சும்மா வேலை செய்கிறேன், எங்கள் அப்பா நிறையா சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு, நான் கொண்டு வந்து உங்களுக்கு சோறு போடுறேன்னு சொல்லிட்டு, உண்மைதானே, எங்கள் அப்பா நிறையா சம்பாரிச்சு வச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஆயிரம் பேர்த்துக்கும் சோறு வாங்கி கொடுக்குறாரு. தான் வீட்டில் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு வந்து சோறு வாங்கி கொடுக்குறாரு. பொதுவாக வக்கீலுங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜெயிச்சு பணம் சம்பாரிச்சு வச்சிருந்து அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட பணம் இல்லை, இவங்க அப்பன் சம்பாரிச்சு வச்சதை கொண்டுட்டு வந்து செலவு பண்ணுறாரு. ஆயிரம் பேர்த்துக்கு ஒம்பது நாள் செலவு பண்ணுறாரு கிட்டத்தட்ட அன்னைக்கு காலகட்டத்திலேயே. வெள்ளைக்காரன் ஃபஸ்ட்டு என்ன நினச்சா, ஒரு நாள் போராட்டம் பண்ணால் ரெண்டாவது நாள் சோத்துக்கு வழியில மறுபடியும் நம்ம மில்லுக்கே வேலைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி வெள்ளைக்காரன் நினைக்கிறான். அப்படி இருந்தும் இவங்க யாருமே போகவே இல்லை. அப்புறமேட்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், ஒரு வாரம் தாண்டி ஒம்பது நாள் ஆயிடுச்சு. அப்புறமேட்டு வெள்ளைக்காரனா கீழே இறங்கி வரான். இறங்கி வந்து உங்களுக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வேணும், ஊதிய உயர்வு வேணும், குறைந்தபட்ச நேரம் தான் வேலை வாங்கணும், நீங்கள் அளவுக்கு அதிகமாக வேலை வாங்குறீங்கன்னு சொல்லி இந்த கருத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இவங்க படிக்க தெரியாத மக்கள், இவங்களுக்கு பின்னாடி இருந்து இதெல்லாம் தூண்டி விட்டு பேச சொல்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தா வேற யாரு, நான் தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி வ உ சி வந்து நிற்கிறாரு. வ உ சி வந்து நின்ன உடனே எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. யாருன்னா இவன்? சின்னதாக இருக்கிறான், வேலையெல்லாம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ தான் யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி சம்பவத்துக்கு அப்புறமேட்டு தான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக வராரு. சுப்பிரமணிய சிவால இருந்து மேலே வடக்கில் இருக்கக்கூடிய தேச தலைவர்கள் வரைக்கும் இவருடைய பேர் அப்படிங்கிறது போய் சேருது. இந்த மாதிரி ஒரு சின்ன பையன், துக்குளுண்டு பையன், வெள்ளைக்காரன் கண்ணில் குச்சி விட்டு ஆட்டிவிட்டான் அப்படின்னு சொல்லி இவருடைய பேர் ஃபேமஸ் ஆகுது. ஃபேமஸ் ஆன உடனே அவங்களாம் வந்து பார்க்கறதுக்கு வர சொல்கிறாங்க, நீ வாங்கன்னு உடனே நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு. இவங்க அங்கேருந்து போய் பார்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் சரி ஓகே நல்லா பண்ணுற, கீப் it up, நல்லா மேன்மைக்கு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. வந்த வாட்டி தான் இவரு ஒரு விஷயம் வந்து ஒரு அனலைஸ் பண்ணுறாரு. வெள்ளைக்காரன் எப்படி நம்ம நாட்டுக்குள்ளே வந்தான், வெள்ளைக்காரன் எப்படி நம்மளை ஆட்சி பிடிச்சான், ஓஹோ அவன் வந்த ஒரே எக்யூப்மெண்ட், அவன் வந்து ஒரே ஒரு சோர்ஸ் கப்பல், அந்த கப்பல் இருக்கிறதுனால தானே அவன் அங்கேருந்து இங்கே வந்தான். நாம் என்ன பண்ணலாம், நாமளும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம். எப்படி நாமளும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கப்பல் வழி போக்குவரத்து அப்படிங்கிறது எங்கே நடத்திட்டு இருந்தாங்கன்னா, இந்தியாவுக்கும் அதாவது தமிழ்நாட்டில இருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்புக்கு கப்பல் வழி போக்குவரத்து அப்படிங்கிறது பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்தில் இருந்துச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, நாமளும் அதே மாதிரி ஒன்று பண்ணலாம், நாமளும் என்ன பண்ணலாம், நாமளும் கப்பல் விடலாம்னு சொல்லிட்டு போய் கப்பல் வாங்க போகிறாரு. ஃபஸ்ட்டு வாடகைக்கு தான் வாங்க போகிறாரு. போகும்போது ஊருக்குள்ளே இருக்கிறவங்களாம் என்னங்கிறானுங்க, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறாங்க. அவனுங்க மூஞ்செல்லாம் இவர் காரி துப்பி விட்டு, யாரு முடியாதுன்னு சொன்னவங்க மூஞ்செல்லாம் வ.உ.சி காரி துப்பி விட்டு, வந்தா நான் கப்பலோட தான் வருவேன், இல்லைன்னா எங்கேயோ போய் செத்து போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படியே சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம்தான், எதை ஆரம்பிக்கணும்னு சொன்னோம்னாலுமே முடியாது, நடக்காது, ஆகாது, வேலைக்கே ஆகாது இப்படி சொல்கிற ஆளுங்கெல்லாம் முன்னே ஏதோ வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் இருக்கிற மாதிரி துப்பாக்கி வாங்கி தான் சுடணும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது தான் நெகட்டிவாக பேசிக்கிட்டு இவர் அங்கே போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கப்பல் கம்பெனிக்கு போய் கேட்குறாரு. அங்கே போய் கேட்டோன்னே என்னங்கிறாங்க, வெள்ளைக்காரனை எதிர்த்து எங்களால் கப்பல் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகிறாரு. அங்கே போய் கேட்டால் அங்கேயும் என்னங்கிறாங்க, அப்படிலாம் கொடுக்க முடியாது, வெள்ளைக்காரன் விடமாட்டான், உனக்கு ஒரு கப்பல் நான் வாடகை கொடுத்தேன் அப்படின்னா வேலைக்கு ஆகுதுங்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு விலைக்கு கொடு அப்படிங்கிறாரு. என்ன பண்ணுறாங்க அப்பையும், உனக்கு நான் ஒரு கப்பல் விலைக்கு கொடுத்தேன்னா அவனுக்கு என்னை பொழைக்க விட மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஊருக்குள்ளாடி வரல, வெளியிலேயே ரவுண்ட்லேயே இருக்கிறாரு மனுஷன். கடைசியாக ஒரு கட்டத்தில் கொல்கத்தா போகிறாரு. கொல்கத்தா போயிட்டு கொல்கத்தாலேருந்து ஒரு கப்பல், பிரான்ஸ்லேருந்து ஒரு கப்பல், இந்த ரெண்டு கப்பல் வாங்கிட்டுறாரு. ஒரு கப்பலுக்கு பேர் என்னங்கிறாரு, எஸ் எஸ் காலியா. இன்னொரு கப்பலுக்கு பேர் எஸ் எஸ் லாவா. இப்படி ரெண்டு பேர் இருக்கிறாரு ரெண்டு கப்பலுக்கும். ரெண்டு கப்பல் வச்சு கொண்டுட்டு வர்றாரு. தூக்கிட்டு வந்து தூத்துக்குடியில வந்து காலை தூக்கி விட்டு நிற்கிறாரு. கண்ணே நான் கப்பல் கொண்டு வந்துட்டேன், கண்ணே கப்பல் கொண்டு வந்துட்டேன், சொன்னது சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமிங்கிற மாதிரி நான் சொன்னதை செஞ்சிட்டேன்னு சொல்றாரு. யாரு? வ உ சி. கப்பல் கொண்டு வந்து நிறுத்துறாரு. கப்பல் கொண்டு வந்து துறைமுகத்தில் நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு வெள்ளைக்காரன் ஆட்சி காலகட்டத்தில் தான் கோர்ட்டில் முறையீடு பண்ணி நியாயமான முறையில் என்ன பண்ணுறாரு, ஒரு இது வாங்குறாரு, ஒரு ஆர்டர் வாங்குறாரு. கப்பல் ஓட்டுறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாரு. ஓகேங்களா? வாங்கின வாட்டி இவர் வந்து கப்பல் விடுறாருன்னு தெரிஞ்ச உடனே அப்பத்தி கலெக்டர், அந்த மாவட்ட கலெக்டர் என்ன பண்ணுறாரு, மேலிடத்துக்கு வந்து லெட்டர் அனுப்புறாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த மதராசி ஒருத்தன் வந்து கப்பல் வாங்கிட்டு வந்துட்டான், நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம கப்பலோட விலையெல்லாம் கம்மி பண்ணுங்க, இதை ஆரம்பத்திலேயே கிள்ளி போட்டுறணும், வேறு அறுத்து விட்டுறணும், இல்லைன்னா இவன் நம்மளோட பெரிய ஆளாக வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் தமிழ்நாட்டுக்காரன் மதராசி, மதராசி கப்பலில் மதராசி மக்கள் போனாங்கன்னா சுதந்திர உணர்வு அப்படிங்கிறது வந்துடும், கேன்வாஸ் பண்ணிடுவாங்க, அவனுங்களாம் உஷாராயிருவானுங்க, அவனுங்களை உஷாராக இருக்க விடக்கூடாது, அவனுங்களை பொழைக்கவே விடக்கூடாது. ஸோ அவன் என்ன விலை கொடுக்குறானோ அதை விட கம்மி விலைக்கு நம்ம கப்பலை கொடுக்கணும் வாடகைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிக்கெட் விலை குறைக்கணும்னு சொல்லி லெட்டர் எழுதுறாரு கலெக்டர் மேலிடத்துக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் இவர் அஞ்சு ரூபாய்க்கு கப்பல் ஓட்டுறாங்க. அதுக்கு மட்டும் வெள்ளைக்காரன் அஞ்சு ரூபாய்க்கு தான் கப்பல் ஓட்டுருக்குறான். இவர் வந்தோடனே என்ன பண்ணுறாரு, இவரும் அஞ்சு ரூபாய்க்கு விட்றாரு. மக்கள் பார்த்தோன்னே பா பார்க்குறாங்க, வெள்ளைக்காரனும் அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறான், நம்ம வ.உ.சியும் அஞ்சு ரூபாய்க்கு தான் கப்பல் விட்றாரு, நம்ம நம்ம ஆளு நம்ம ஜாதிக்காரங்கிட்டே போகலாம் அப்படிங்கிற மாதிரி. அன்னைக்கு ஜாதி இருந்துச்சான்னு சொல்லி கேட்டால் தெரியாது, நம்ம ஜாதிக்காரங்கிட்டே போகலாங்கிற மாதிரி நம்ம தமிழ் ஆளுக்கிட்டே பின்னாடியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா கப்பல் தான். யார் கப்பல் அதிகமாக போகுது? வ.உ.சியோட கப்பல் அதிகமாக போகுது. போயிட்டு போயிட்டு வருது. வ.உ.சி என்ன பண்ணுறாரு, இப்படி மீசையை முறுக்கி விட்றாரு, தமிழன்டா அப்படிங்கிறாரு. உடனே வெள்ளைக்காரன் என்ன பண்ணுறான், நான் வெள்ளைக்காரன்டா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், டிக்கெட்டோடைய நாலு ரூபா பண்ணுறான். வ.உ.சி பண்ணுறாரு, நீ நாலு ரூபா பண்ணிட்டியா, அப்போ நானும் நாலு ரூபா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நாலு ரூபா பண்ணுறாரு. பண்ணிட்டு மறுபடியும் தமிழன்டா அப்படிங்கிறாரு. அவன் என்ன பண்ணுறான், நீ என்ன நாலு ரூபா பண்ணுற, நான் ரெண்டு ரூபா பண்ணுறேங்கிறாரு. வ.உ.சி யோசிக்கிறாரு, ஒரு டிக்கெட்டு ரெண்டு ரூபாய்க்கு ஓட்டினோம்னா நம்ம எப்படி கட்டுப்படி ஆகாது, நாலு ட்ரிப்பு போயிட்டு வர இடத்துல ஆறு ட்ரிப்பு போயிட்டு வந்தால் தானே நம்மளால பணம் எடுக்க முடியும், அலைச்சல் அதிகமாகுமே. சரி ஓகே, ரெண்டு தடவை நடந்தாலும் சரி, அந்த வெள்ளைக்காரன் முன்னாடி நம்ம தோற்று போகக்கூடாது, நம்ம கௌரவம்டா, நம்ம மானம்டா, நம்ம வீரண்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ரெண்டு ரூபாய்க்கு வராரு. இவர் ரெண்டு ரூபாய்க்கு வந்த உடனே வெள்ளைக்காரன் என்ன பண்ணுறான், இலவசம் அப்படிங்கிறான். என் கப்பலில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் சும்மா வந்துட்டு சும்மா போகலாம், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறான் வெள்ளைக்காரன். ஸோ ஒரு கட்டத்தில் ஃப்ரீயா அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் இன்னைக்கு மட்டும் கிடையாது, இந்த நம்ம மக்கள் இன்னைக்கு மட்டும் கிடையாது, வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்திலேயே என்ன பண்ணுறாங்க, ஓசி அப்படின்னு சொன்ன உடனே இலவசம் இனம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளை நம்பி ஒருத்தன் கப்பலை வாங்கிட்டு வந்தானே ரெண்டு கப்பல், அவனை நம்ம வந்து என்ன பண்ணோம், அவனுக்கு நம்ம நல்லது பண்ணோம், நம்மளுக்கோசரம் தானே அவன் வந்தான்னு சொல்லி நினைக்கல. இலவசம்னு சொன்ன உடனே உடனே வெள்ளைக்காரங்க கப்பலுக்கு போகிறது, இலவசம்னு சொன்ன உடனே வெள்ளைக்காரங்க கப்பல் பின்னால் ஓடுறது. இவங்க அப்படியே தான் ரெண்டு ரூபாய்க்கு தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா அப்படின்னா நூறு சீட்டு ஏறுனுச்சுன்னா தான் இரநூறுவா. ஆனால் ஐம்பது சீட்டு கூட ஏறாது. ஏறு இல்லைனாலும் ஐம்பது சீட்டு ஏறு நூறு சீட்டு ஏறுனுச்சுன்னா தான் பெட்ரோலுக்கு க கட்டுப்படி ஆகும். பெட்ரோலுக்கோ நிலக்கரிக்கோ எதுக்கோ ஒன்று கட்டுப்படி ஆகும். ஏறுறது அதில் பாதி தான் ஏறுது, ஐம்பது பேர் தான் ஏறுறாங்க. மானத்தமிழ் மறவர்கள், மானத்தமிழ் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஐம்பது பேர் தான் ஏறுறாங்க. மீதி ஆளுங்களாம் இலவசம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவர் என்ன பண்ண முடியும், நம்மளை நம்பி வந்த அந்த ஐம்பது பேர்த்துக்கோசரமாச்சும் கப்பல் ஓட்டணும்ல, நம்மளை நம்பி தானே அவங்க வந்திருக்கிறாங்க வெள்ளைக்காரனுக்கு எதிராக. அவங்களுக்கோசரம் நஷ்ட நஷ்டத்துக்கோசரம் என்ன பண்ணுறாரு, க கப்பலில் போயிட்டு போயிட்டு வர்றாரு.
அப்படி போடும் பொழுது தன்னுடைய செலவினங்களை காசு பத்தாம தன்னோட சொத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விற்று எரிபொருளுக்கொசரம் போடுறாரு, வேலை செய்கிற ஆளுங்களுக்கு சம்பளம் போடுறாரு. இப்படியே போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, யார்? வஉசியோட நண்பர், இந்த மாதிரி வெள்ளைக்காரனா நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்குறது, மார்ச் பதிமூணு நாமளே சுதந்திர தினமாக நாமளே அறிவித்து கொண்டாடலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு, தூண்டி விடுறாரு இவங்க ஃப்ரெண்டு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஆமாம் ஆமாம் நாமளும் இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு மார்ச் பதிமூணு அன்னைக்கு நாங்கள் சுதந்திரம் கொண்டாட போகிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அறிவிப்பு வெளியிட்டு ஒரு இடத்துல சுதந்திரம் அப்படிங்கிறது கொண்டாட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நாம் யாருக்கும் அடிமை இல்லையே, நாம் நம்ம கப்பல் வச்சுருக்கிறோம், நம்ம கப்பலில் ஆளுங்க போகிறாங்க வராங்க, நீங்கள் ஒரு பெரிய முதலாளி, வெள்ளைக்காரனுக்கு ஈக்குவலாக கப்பல் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் நினச்சா சுதந்திர தினம் கொண்டாட முடியாதா, நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறான் ஒருத்தன். ஒரு நண்பர் தூண்டி விடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, சரி கண்ணு வாக்கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போய் கொண்டாடுறாரு. கொண்டாடும் பொழுது ஆங்கிலேய காவல்துறை வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொத்தா தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் கோர்ட்டில் நிற்க வைக்கிறாங்க. கோர்ட்டில் நிற்க வைக்கிறதுக்கு முன்னாடியே இவர் மேலே என்னென்ன கேஸ் ஃபைல் பண்ண முடியுமோ எல்லா கேஸும் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி தூத்துக்குடி மக்களுக்கு உதவி பண்ணார், கோரல் மில்லு தொழிலாளர்களுக்கு அந்த கேஸு, கப்பல் வாங்கி போட்ட கேஸு, இப்படி ஒவ்வொரு கேஸாக போடுறாங்க. ஒவ்வொரு கேஸாக போட்டு இவரை வந்து உள்ளே தள்ளுறாங்க. உள்ளே தள்ளும் போது இன்னொரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. என்ன கேஸு? எங்களுடைய எங்களுடைய வெள்ளைக்காரன் கப்பல் போகும்போது இவங்க சுதேசி கப்பல் வந்து இடிச்சிருச்சு இடிச்சிருச்சு. இப்போ ஸ்கூலில் சின்ன பசங்களாம் என்ன சொல்லுவாங்கல்ல, மிஸ் இவன் என்னை கிள்ளிட்டான் மிஸ், மிஸ் மிஸ் இவன் என்னை அடிச்சிட்டான் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெள்ளைக்காரன் கப்பலை வஉசியோட கப்பல் எஸ்எஸ் காளியா வந்து இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பொய் புகார். இந்த பித்தலாட்ட வேலை அப்படிங்கிறது வெள்ளைக்காரன் அன்னைக்கே பண்ணிக்கிறான். இந்த எஸ்எஸ் காளியை எங்களை இடிச்சிருச்சின்னு சொல்லி ஒரு பொய் புகார் போடுறாங்க. அதை விசாரித்து பார்த்த ஜட்ஜ் என்னங்கிறாரு, இதெல்லாம் உண்மையான்னு கேட்குறாரு. உடனே அவர் மறுப்பு தெரிவிக்கிறார் வஉசி, உன் கப்பல் பெரிய கப்பல், என் கப்பல் சின்ன கப்பல், உன் கப்பலில் என் கப்பல் மோதுனுச்சுன்னா என் கப்பலுக்கு தான் சேதாரம் ஆகும், என் கப்பல் உன் கப்பலை இடிச்சிச்சின்னு சொல்கிறல்ல, எதோ ஆதாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை இல்லை நீங்கள் இடிக்க வந்தீங்க நாங்கள் நவுந்துக்கிட்டோம்னு சொல்லி உடனே திருப்பி பேசுகிறாங்க. உடனே அதை பார்த்த ஜட்ஜ் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு கேஸை மட்டும் தள்ளுபடி பண்ணிடுறாரு. மீதி கேஸெல்லாம் வச்சு இவர் மேலே தேச துரோக வழக்கு அப்படிங்கிறது பதிவு பண்ணுறாங்க. தேச துரோக வழக்கு பதிவு பண்ணி நாற்பது வருஷம், அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு வெள்ளைக்காரன் கவர்மெண்டால கொடுக்கப்படுகிறது. தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்ன உடனே தூத்துக்குடியில் கலவரம் வெடிக்குது. அந்த கோரல் மில் தொழில் தொழிலாளர்களுக்கு உதவி பண்ணார்ல, அவங்களாம் வந்து கடையடைப்பு போராட்டம், கடை கடையடைப்பு போராட்டம், தர்ணா போராட்டம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ காவல்துறை வந்து தடியடி நடத்தி துப்பாக்கியில் சுட்டதில் ஒரு நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவி தமிழ் மக்கள் கொல்லப்படுறாங்க. இந்தாண்டா வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இவரை தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலுக்கு போய் தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டாட்டி இவர் என்ன பண்ணுறாங்க, நீ போய் செக்கு ஆட்டு, இப்போ காளை மாடை வச்சு அப்போல்லாம் செக்கில் எண்ணெய் ஆட்டுவாங்கல்ல, அதை இவரை வந்து இது பண்ண சொல்லுவாங்க. செக்கை மாட்டுக்கு பதிலாக இவர் செக்கு இழுக்க சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி பேர் சொல்கிறோம் செக்கிழுத்த செம்மல். செக்கில் வந்து மாட்டுக்கு பதிலாக இவர் வேலை செஞ்சார். அதே மாதிரி பகலில் கல் உடைக்க விடுவாங்களாம், புல் செதுக்க விடுவாங்களாம். நாற்பது வருஷம் கொடுத்த தண்டனை அப்படிங்கிறது இவர் ஒரு ஆறு வருஷத்துலேயே சாவர நிலைமைக்கு போயிடுறாரு மனுஷன். உடம்புல சத்தே இல்லை, விட்டா இன்னும் ஒரு ஆறு மாதம் செத்து போயிடுவானாங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டாரு. உடம்புல இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சி விட்டானுங்க. ஓய்வு கொடுக்காம வேலை வாங்குறானுங்க வெள்ளைக்காரனுங்க. ஒரு கட்டத்தில் இவர் சாவர கண்டிஷனுக்கு போக என்ன பண்ணுறாங்க, அவ்வளோதானே இவன் விட்டா எப்படி செத்து போயிடுவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விடுதலை பண்ணிடுறாங்க. விடுதலை பண்ண உடனே வெளியில வந்துடுறாரு. வெளியில வரும் பொழுது இவரை வரவேற்கிறதுக்கு சுப்பிரமணிய சிவா ஒரு சிலர் தான் வராங்க. வெளியில வந்த வாட்டி பார்த்தா இவர் உள்ளாடி போகும்போது இருந்ததுக்கும் வெளியில வந்ததுக்கும் பார்த்தோம்னா ஆறு வருஷத்துல டோட்டலாக சேஞ்ச் ஆயிருச்சு. என்ன சேஞ்ச் ஆயிருக்குதுன்னா, இவருக்குன்னு அந்த கப்பல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெள்ளைக்காரங்கிட்டே வித்து விட்டாங்க இவங்க குடும்பத்தாளுங்க. அவர் சொல்றாரு, நான் வந்து யாருக்கு எதிராக கப்பல் வாங்கிட்டு வந்தனோ நீங்கள் அவங்ககிட்டயே கொடுத்துட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா? அந்த கப்பலை நீங்கள் சுக்கு நூறாக உடச்சி கடலில் போட்டிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். போய் போய் நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருக்குறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. அவங்க அண்ணன் என்ன ஆகுறாரு, இந்த மாதிரி இவரை ஜெயிலில் போட்டாங்கன்ன உடனே நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனைன்னு சொன்ன உடனே அந்த அதிர்ச்சியில் அவங்க அண்ணனுக்கு புத்தி பேதலிச்ச மாதிரி போயிருச்சான். அவங்க அண்ணன் மனநலம் பாதிக்கப்பட்டவராக மாறிட்டாரு. இந்த மாதிரி இது எல்லாமே பண்ணது வெள்ளைக்காரன் தான். இந்த மாதிரி நடந்துருச்சுல உடனே இவர் என்ன பண்றாரு, தூத்துக்குடியில வாழவே கூச்சப்பட்டுக்கிட்டு அங்க வாழ்றதுக்கே தர்ம சங்கடமா இருக்குதுன்னு சொல்லிட்டு மெட்ராஸுக்கு போறாரு, மதராசப்பட்டினத்துக்கு. அங்க போய் என்ன பண்றாரு, இவருடைய கேஸ் நடந்துச்சு இல்லையா, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கும் பொழுது இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கும் பொழுது இவருடைய வக்கீல் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. இவரு போய் போராடுறாரு. போராடும் பொழுது கோர்ட்ல அப்பீல் பண்றாரு. அப்ப வந்து வேலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெள்ளைக்கார ஜட்ஜ் என்ன பண்றாரு, வச்சுக்கோ கண்ணு, இதை அவங்க ஏமாத்தி இது பண்ணிவிட்டாங்க, நானும் வெள்ளைக்காரன் தான், உன் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கும் தெரியும், இதெல்லாம் மேலே நடக்கக்கூடிய அரசியல் கண்ணு, மன்னிச்சுக்கோ கண்ணுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வ உ சி எதை கேட்டாரோ அவரோட லைசன்ஸை மறுபடியும் இவர் திருப்பி கொடுக்குறாரு வேலிஸ் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்காரன்.
ஒரு வெள்ளைக்காரன் இவ்வளோ பேர் நம்மளுக்கு துரோகியாக இருந்தாங்க, எதிரியாக இருந்தானுங்க, ஒரு வெள்ளைக்காரன் நம்மளுக்கு ஒரு நண்பனாகிறான்னு சொல்லிட்டு அந்த ஆளோட ஜட்ஜோட பேரை தன்னோட பையனுக்கு வைக்கிறாரு. அந்த ஜட்ஜோட பேர் வேலிஸ். இவங்க பையனுக்கு என்ன பேர் வைக்கிறாரு? வேலீஸ்வரன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. வ உ சிதம்பரம் பிள்ளையோட பையன் பேர் வேலீஸ்வரன். காரணம், அந்த ஜட்ஜு வந்து கடவுள் மாதிரி நம்மளுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை திருப்பி கொடுத்தான், அந்த லைசன்ஸை திரும்பி கொடுத்தாருங்கிறதுக்கோசரம், நன்றி கடனுக்கோசரம் அந்த பேர் வைக்கிறாரு. உண்மையாலுமே வ உ சி இந்த அளவுக்கு பண்ணுறாரு இல்லையா? கடைசி காலகட்டத்தில் ஏழ்மைக்கு வந்துட்டாரு, சீமானை விற்கிற நிலைமைக்கு போயிட்டாரு. கௌரவம் விடுமா? வெள்ளைக்காரன் முன்னாடி தமிழன்டா அப்படின்னு சொல்லி மீசையை முறுக்கின மனுஷன் கடைசியாக சீமானை விற்கிறதுக்கு வந்துட்டாரு. காரணம் யாரு? இந்த மக்கள் இலவசம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஓடவும் போதானே அவர் இந்த மாதிரி நட்டப்பட்டு போனார். அப்போ கூட கப்பல் கேஸில் அவர் பிடிக்கல, சுதந்திர போராட்டம் நாங்களாக கொண்டாடுறோம் அப்படின்ற கேஸில் தான் அவரை பிடிச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்பயே அவர் சொல்கிறாரு, டேய் இலவசம் இலவசம்னு போவாதீங்கய்யா, இலவசம்னு போவாதீங்க. அப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மடியை பிடிச்சி மாங்காயை போடு, மயிரை பிடிச்சி காசை கேளும்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் இலவசம் இலவசம்னு போகிறீங்க, நாளைக்கு ஒரு காலகட்டங்கள்ல அவன் வைக்கிறது தான் விலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கல, யாருமே கேட்கல. நம்ம ஜியோ சிம் வந்தப்ப எப்படி இலவசம்னு சொன்னோன்னே எல்லாரும் இருக்கிற நெட்ஒர்க்கில் தூக்கி போட்டு ஓடினாங்க. எல்லாருமே பெரும்பான்மையான அளவு அவன் நெட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்த வாட்டி இதுக்கு நீ காசு கட்டினாதான் நீ யூஸ் பண்ண முடியும்னு சொன்னாங்களா? எப்படி மடியை பிடிச்சி காசை போடு, மயரை பிடிச்சி காசை கேளு, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்புறமேட்டு நான் சொல்கிறது தான் வேலை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஜியோ சிம் நெட்ஒர்க்கில் நடந்துச்சா இல்லையா? சிந்திச்சு பாருங்கள்.